திருச்சி சமயபுரத்தில் பஞ்சாப் நேஷனல் வங்கியின் சுவரில் துளையிட்டு ஐநூறு சவரன் நகைகள், பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான ஆவணங்கள் கொள்ளையடிக்கப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமயபுரம் டோல்கேட் பகுதியில் உள்ள பஞ்சாப் நேஷனல் வங்கியின் ஊழியர்கள் இரண்டு நாட்கள் விடுமுறை முடிந்து இன்று பணிக்கு திரும்பினர். அப்போது வங்கியின் பின்பக்க சுவரில் துளையிட்டு மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றுள்ளது கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மற்றும் தடயவியல் துறையினர் ஆய்வு நடத்தினர். கேஸ் வெல்டிங் மூலம் லாக்கரை உடைத்து ஒன்னேகால் கோடி ரூபாய் மதிப்பிலான ஐநூறு சவரன் நகைகள் மற்றும் பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான ஆவணங்கள் கொள்ளை போனது தெரிய வந்துள்ளது. கொள்ளையடிக்க பயன்படுத்திய கேஸ் வெல்டிங், சுத்தியல், சிலிண்டர் ஆகியவற்றை கைப்பற்றிய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதே வங்கியின் ஏடிஎம்மில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கொள்ளை நடந்துள்ளதால் இந்த சம்பவத்தில் ஊழியர்களுக்கு தொடர்புள்ளதா என போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இந்த சரௌண்டிங் ஏரியாவில் வந்து பெரிய செக்யூரிட்டி ஒன்றும் கிடையாது. அதாவது ஒரு ஈஸிலி பெனிட்ரேட் பண்ணுற மாதிரி தான் ஒரு இது இருக்குது இந்த பேங்க்கு. ஸோ செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸில் ஒரு குறைபாடுகள்லாம் நிறைய இருந்தது. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணியிருப்பாங்க.
இந்த ஒரு அஞ்சு நம்பர் சொல்லியிருக்காங்க மேடம், அந்த நம்பர் மட்டும் தான் லாக்கர் ஓப்பன் ஆயிருக்குன்னு இருக்காங்க. வே வேறு எதுவும் இல்லை. அந்த நம்பர் உள்ள யாராக இருக்கோ அவங்களை கூப்பிட்டு பேங்க்கில் காட்டிகிட்டு இருக்காங்க.
அட்லீஸ்ட் எழுதி போட்டு இந்தந்த டாக்குமெண்ட் இந்தந்த இந்தந்த லாக்கர் தொலைஞ்சிருக்குன்னு மட்டும் எழுதி போட்டாங்கன்னா மக்களுடைய இவ்வளோ இவ்வளோ வேதனையை அட்லீஸ்ட் அவங்க தீர்த்து வைக்கலாம்ல. அது எழுதி போட மாட்டேங்கிறாங்க. எல்லாத்தையும் போங்க போங்கன்னு சொல்கிறாங்க. பட் அட்லீஸ்ட் அந்த நம்பராவது எழுதி போட்டுட்டாங்கன்னா எல்லாம் they will go.
வங்கிக் கொள்ளை குறித்து நேரில் ஆய்வு செய்த திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜியாவுல் ஹக் தனிப்படை அமைத்து விசாரணை நடத்தி வருவதாக தெரிவித்தார். கொள்ளையில் மூன்றுக்கும் மேற்பட்டோர் செயல்பட்டிருக்கலாம் என்றும் வங்கியில் இருந்த ஹார்ட் டிஸ்கை அவர்கள் எடுத்துச் சென்றுள்ளதாகவும் கூறினார். தொடர்ந்து அப்பகுதியில் வங்கி மற்றும் கூட்டுறவு வங்கிகளில் அடிக்கடி கொள்ளை முயற்சி நடப்பதால் பாதுகாப்பை பலப்படுத்த அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவித்தார்.
அஞ்சு லாக்கர் மொத்தமாக அஞ்சு லாக்கரில் இது பண்ணியிருக்காங்க. அஞ்சு லாக்கர் உள்ள பொருள்கள் மிஸ்ஸிங் இருக்குது.
எவ்வளோ மதிப்பு
இல்லை, அது என்னென்னா இப்போ டிசைட் பண்ணுறோம். என்னென்னா அவங்க வந்து வந்து இப்போ இப்போ வரைக்கும் ரெண்டு கஸ்டமர் மட்டும் வந்திருக்காங்க. மூணுக்கு இப்போ வரணும். அவங்க அஞ்சுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க அவங்க டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வந்துட்டு டிசைட் பண்ணுவாங்க எவ்வளோ இருக்குது, அப்புறம் முடிவில் வர முடியும்.
இப்போ வந்திருக்க அந்த மூணு பேர்த்துலேருந்து எவ்வளோ மதிப்பு அப்படின்னு தெரிய வாய்ப்பு இருக்கா?
இது சுமாராக சொல்ல முடியும், சில லட்சம் இருக்கும் இப்போது. ஆனால் அஞ்சுக்கு வந்துட்டு அப்புறம் என்ன வச்சுருந்தாங்க அப்புறம் தெரியும் நமக்கு. ஈவினிங் வரைக்கும் டைம் வேணும்.
சார், எப்படி சார் கொள்ளை எப்படி சார் நடந்திருக்கு? ஏன்னா எங்களை உள்ள அளவுக்கு இல்லை.
பேசிக்கலி பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ஸ்கூல் இருக்குது, பக்கத்தில் ஒரு வங்கி இருக்குது. அந்த வங்கிக்கு நடுவில் ஒரு பவுண்ட்ரி வால் இருக்குது. பவுண்ட்ரி வால்க்கு அது உள்ளே போய் சிலிண்டர் இது அது இது சுவர் உடச்சி அப்புறம் உள்ளே போயிருக்காங்க. கேஸ் கட்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க என்ன இதில் பிரேக் பண்ணி.
கா மூ மினிமம் மூணு பேர் இருப்பாங்க. மூணு மூணு
அவங்க அது கைது தனிப்படை தான் போட்டிருக்கோமா சார்? ஸ்பெஷல் டீம் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கோமா?
ம் ஆ அது ஸ்பெஷல் டீம்ஸ் ஏற்கனவே இருக்குது, உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஓகே, அது நாலு
நமக்கு முயற்சி கொஞ்சம் இருந்தோம், அதே டைமில் ஸ்பெஷல் டீம் இருக்குது. இப்போ நம்ம அதிக மேலே தீவிரப்படுத்திருக்கோம்.
இல்ல, கொள்ளையர்கள் கொள்ளையர்கள் வந்து
சார். தொடர்ச்சியாக இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கே சார். நாலாவது இன்சிடென்ட் நடந்திருக்கு.
சார், வந்த டீம் வந்து குறிப்பிட்ட லாக்கர் தான் உடைக்க நினைச்சிட்டு வந்திருக்காங்களா? அப்படி ப்ரீ பிளான்டா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. பார்த்தீங்கன்னா அது லாக்கரில் கொஞ்சம் சின்ன லாக்கர் இருக்கும், பெருசாக லாக்கர் இருக்கும். அது அகு அப்படி இல்லையா, நம்பரிங் ஒன்றும் கிடையாது, அவங்களுக்கு தெரியாது, குறிப்பிட்டு கிடையாது.